Hello friends, welcome to Sri Tamil channel. வீட்டில் யாராவது திடீர்னு விருந்தாளிங்க வந்தாலோ இல்லை உங்களுக்கே ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்டா நல்லா இருக்குன்னு தோணும்போது அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வாவை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அரை கப் கடலை மாவை வச்சு வாயில் வச்சா கரையிற மாதிரியான ஒரு அல்வா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. நெய்க்கு பதிலாக எண்ணெயும் நெய்யும் கூட கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கும்போது சன்ஃப்ளவர் ஆயில் மாதிரி அதிக வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த முந்திரி பருப்பு ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக கிறிஸ்பி ஆனாலே போதும். இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே நெய்யில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மாவு அளந்து எடுத்துக்கலாம். மற்ற பொருட்களையும் அதே கப்லேயே அளந்து சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு இந்த கடலை மாவை நெய்லேயே நல்லா வறுத்துக்கங்க. நெய்லேயே நல்லா வறுபட்டு கடலை மாவோட பச்சை வாசனை போய் லேசாக நிறம் மாறணும். அது வரைக்கும் இதை நாம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கடலை மாவோட பச்சை வாசனை இல்லாமல் அல்வா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாயில் வச்சா கரையிற மாதிரி நமக்கு அல்வா கிடைக்கணும்னா பொறுமையாக இந்த மாவை வறுத்து எடுத்துக்கங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா கடலை மாவு லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. வாசனையும் நமக்கு நல்லா வறுபட்ட வாசனை வந்திருக்கும். இந்த சமயத்தில் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு எந்த கப்பால் கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கங்க. சுடு தண்ணி சேர்க்கும்போது பொறுமையாக பார்த்து சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடியே அடுப்பை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க. இல்லைன்னா உங்களுக்கு சட்டுன்னு கட்டியாயிடும். எல்லாமே சேர்ந்து நல்லா திரண்டு வந்துடுச்சு. மாவு ஏற்கனவே வறுபட்டு இருக்குது. நம்ம சுடு தண்ணி சேர்த்து கலந்ததும் நல்லா சாஃப்டாக மாவு வெந்தும் வந்திருக்கும். அடுத்து இதில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை பார்த்திங்கன்னா எந்த கப்பால் மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. எல்லாமே சேர்ந்து கலந்து வரும்போது சர்க்கரை நல்லா கரைஞ்சி இன்னுமே கொஞ்சம் இலகுவாகும். நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. சர்க்கரை கரைஞ்சி வந்ததும் அடுத்து நாம் வறுத்து வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்காங்க. அடுத்து இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க.
இப்போ பார்த்திங்கன்னா அல்வா நல்லா திரண்டு வரும். இந்த சமயத்தில் கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா ஒரு முறை சேர்த்து கலந்து விட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வாயில் வச்சா கரையிற மாதிரியான ஒரு ஈஸியான அல்வா செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அல்வா ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.